ஹாய், ரவா பர்ஃபி இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும், எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக ஒரு கா கப்பில் நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் வாசனை இல்லாத எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கா கப்பு நெய்யில் ஒரு முக்கால் கப்பு மட்டும் நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் மட்டும் மிச்சம் வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவு வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு கா கப்பு தேங்காய் நல்லா துருவி அதை நல்லா வறுத்துட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவு சீனி, ஒரு கா கப் அளவு தண்ணி சேர்த்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா காய்ச்சிக்கோங்க. ஒரு கப் கம்பி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சு மட்டும் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு ஸ்வீட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு 3 ஏலக்காய் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம ஃபஸ்ட்டே மிச்சம் வச்சுருந்த நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு எந்த பேனில் செட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த பேனில் லைட்டாக நெய் தடவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு மேலே நட்ஸ் இல்லை டூட்டி ஃப்ரூட்டி கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா பீஸ் போட்டு எடுத்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.